ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து நம்ம குரூப் டூ எக்ஸாம்க்கான பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜூலை டுவெண்ட்டி அன்னைக்கு ஒரு பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த பேட்ச்ல ஜாயின் பண்ணாதவங்க ஸோ இதில் வந்து கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு டெலிகிராம் குரூப்போட லிங்க் இருக்குது. ஸோ அதில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் மாடல் கொஸ்டின் பேப்பர் வந்து பார்க்கலாம். Group two exam preliminary clear பண்ணுறதுக்கு உங்களுக்கு இந்த ஸ்டடி பிளானே வந்து போதும், சரிங்களா? ஸோ இதில் வந்து நம்ம டோட்டலாக இருபத்தஞ்சு டெஸ்ட் வந்து கவர் பண்ண போகிறோம். தமிழ் ப்ளஸ் ஜிகே. ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து இருக்கும். ஸோ தமிழ் ஸோ ஜிகே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஷின்ஸ் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இருக்கும். இதுக்கான டோட்டல் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட். இதை வந்து நீங்கள் ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக ஸ்க்ரீனில் தெரியிற இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு நீங்கள் பே பண்ணிட்டு ஸோ Screenshot எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை வந்து செப்பரேட்டாக ஒரு டெலிகிராம் குரூப்பில் வந்து ஆட் பண்ணிடுவோம். ஸோ அந்த குரூப்பில் உங்களுக்கு டெஸ்ட் அன்னைக்கு ஈவினிங் ஏழு மணிக்கு கொஸ்டின் பேப்பரும் ஒம்பது மணிக்கு ஆன்சர் கீ மார்க் அப்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் வந்துடும். ஸோ ஓஎம்ஆர் ஷீட்டை பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் டெஸ்ட் எழுதிட்டு ஆன்சர் கீயை வச்சு வெரிஃபை பண்ணி உங்களுடைய மார்க் எவ்வளவு அப்படின்றத வந்து ஸோ அந்த லிங்க்ல லிங்க்ல அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா அதை பேஸ் பண்ணி ரேங்க் லிஸ்ட் வந்து கொடுப்போம். ஸோ அப்லோட் பண்ணுறதுக்கான டைம் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். ஸோ அதுக்கப்புறமும் நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். பட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள நீங்கள் அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா ரேங்க் லிஸ்ட்டில் உங்கள் நேம் வந்து வரும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. டெஸ்ட்டுக்கான portion Tamil and history part one. So இந்த டெஸ்ட்டுக்கான போர்ஷன் என்ன அப்படின்றத வந்து நம்ம கீழே வந்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? டெஸ்ட் ஒன்று என்னன்னா தமிழில் அலகு ஒன்று முழுவதும், அதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரியில் உங்களுக்கு ஸோ எந்தெந்த டாபிக் அப்படின்றத வந்து கொடுத்துருக்கோம். சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், டெல்லி சுல்தான்கள், முகலாயர்கள். ஸோ குரூப் ஃபோருக்கு நீங்கள் ஒரு seventy five to eighty percentage படிச்சிருப்பீங்க. ஸோ அது கூட அடிஷ்னலாக ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் படிச்சுட்டு ரிவிஷன் பண்ண போகிறோம். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் டூக்கான பிளான், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்ம ஒவ்வொரு டெஸ்ட்டுமே ஸோ அணுக போகிறோம். ஸோ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு ஃபுல் டெஸ்ட் வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ லாஸ்ட்டாக நீங்கள் அஞ்சு ஃபுல் டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணுவீங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிகேக்கு ஃபுல் ஸ்டடி மெட்டீரியல், அதாவது ஸ்கூல் புக்கை கிராப் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ தமிழுக்கு வேர் டு ஸ்டடி வந்து கிளியராக கொடுத்துருக்கோம். ஸோ அதை வச்சு நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். ஒரு சில அவுட் சோர்சஸும் வந்து நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணுறோம். ஸோ அதையும் நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு முன்னாடி ஸ்கூல் புக்கை நல்லா தரவாக பார்த்துக்கிட்டு ஸோ அதுக்கப்புறம் வெளி சோர்ஸை வந்து படிங்க. ஸோ நீங்கள் வந்து ஜிகேக்கு நல்ல இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கிறது சேஃப். அது வந்து உங்களுக்கு மெயின்ஸுக்கும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிகேல கொஷின் கேட்கறதுக்கு நிறைய டாபிக் இருக்குது புக்கில். தமிழை பொறுத்த வரைக்கும் அவங்க இலக்கணத்தில் ஸோ அந்த அளவுக்கு டீப்பாக கேட்குற மாதிரி இல்லை. ஸோ அதனால தான் அவங்க வெளியே இருந்து கேட்குறாங்க. பட் புக்கில் இருந்து கேட்குற கொஷின்ஸை நம்ம கரெக்டாக வந்து தப்பு இல்லாமல் சரி பண்ணணும். ஸோ அது வந்து புக்கை கிளியராக படிச்சுட்டு ஸோ அதுக்கப்புறம் அவுட் சோர்சஸ் வந்து ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மெத்தடில் வந்து படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் குரூப் டூ ப்ரிலிமினரியை கிளியர் பண்ண முடியும். ஸோ ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஒன்றாம் தேதியிலேருந்து பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது வந்து கடைசி பேட்ச் அப்படின்றதால உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து இந்த பேட்ச் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ வில்லிங் இருந்துச்சு அப்படின்னா அவங்களும் ஜாயின் பண்ணிக்கிட்டோம். Thank you.